கதை எப்படி இருக்கு அப்படின்னா, இங்கே இருக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க, வேலை போகுது கொரோனா காலத்தில். சிலர் அதிலிருந்து தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க, அந்த முயற்சி எடுக்கிறாங்க. என்ன ஏதுன்னே தெரியாமல் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறவங்க, இப்படி பல பேரோட தொடர்ந்து பயணிக்கிறனால ஒரு இந்த நாட்டில் வாழும் வெளிநாடு வாழ், குறிப்பாக தமிழர்களின் வாழ்வியலை எடுத்துக்காட்டும் ஒரு நாவலாக இந்த நாவல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு இந்த எழுத்தில் ரொம்ப ரசித்தது என்னென்னா, இவங்க கதை சொல்லும் முறையும் கதையினூடாக மக்கள் மனசு, நம்ம மனிதர்களுடைய மனசில் இருக்கிற பொதுவான எண்ணங்களை, எதிர்பார்ப்புகளை அப்படியே எழுத்தின் வழியாக அப்படியே போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியாதவங்க யாராவது வளர்ச்சி பெற்று முன்னேறிட்டா நம்மளுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நம்மோட இருக்கிறவங்க, நம்ம கூட வேலை பார்க்குறவங்களுடைய வளர்ச்சி ஏதோ வந்துருச்சுன்னா அது நமக்கு ஒரு கவலையை உண்டாக்கும், ஒரு வித ஒரு ஒரு பதட்டத்தை உண்டாக்கும்.